வேதாகமத்தில் யோசேப்பும் இயேசு கிறிஸ்துவும். யோசேப்புடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வும் ஏசப்பாவுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வும் ஒன்று போல தோன்றுகிறது. அது எப்படின்னா, யோசேப்பு தன்னுடைய சொந்த சகோதரர்னால 20 வெள்ளிக்காசுக்காக விற்கப்பட்டாரு. ஏசப்பா தன்னுடைய சொந்த சீஷனால 30 வெள்ளிக்காசுக்காக காட்டி கொடுக்கப்பட்டதை பார்க்கிறோம். அது மட்டும் இல்ல, யோசேப்பு சிறைச்சாலையில் இருக்கும்போது 2 பேர் இருந்தாங்க, பானபாத்திரன், சுயம்பாகி. இந்த பானபாத்திரன் ஜீவனை தெரிந்து கொண்டதையும் இந்த சுயம்பாகி மரணத்தை தெரிந்து கொண்டதையும் பார்க்க முடிகிறது. இதை போன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் இருக்கும்போது 2 திருடர்கள் இருந்தாங்க. அதுல ஒருவர் நித்திய ஜீவனையும் ஒருவர் மரணத்தையும் தெரிந்து கொண்டதை பார்க்க முடியுது. இப்படி யோசேப்புடைய வாழ்க்கை இயேசுவை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இருந்தது. நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய சிந்தனை, நம்முடைய பேச்சு, செயல் இயேசுவை பிரதிபலிக்கக்கூடியதாய் இருக்கிறதா? சிந்திப்போம். இப்படிப்பட்ட வேதாகம தகவல் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.